புத்தாண்டு தொடங்கின உடனே எல்லாரும் செய்யற, அது ஹிந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், எல்லாரும் செய்யற ஒரு விஷயம் வந்து கடவுள் வழிபாடு, கோவிலுக்கு போறத தவறாம செய்வாங்க எல்லாரும். அந்த மாதிரி இந்தந்த ராசி உடையவர்கள் அந்த முதல் நாள் இந்த கோவிலுக்கு போனா சிறப்பாக இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
முதல் நாள் நீங்கள் புத்தாண்டு தொடங்கின முதல் நாள் வந்து குரு குருவினுடைய கோயில்கள், சனியினுடைய இந்த வருஷம் மூன்று பெயர்ச்சிகள் நடக்கிறதுனால நம்ம கூட ஸ்ரீமடத்தில் ஒரு பெரிய நவக்கிரக சாந்தி யோகம்லாம் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி நவக்கிரகங்களுக்கு இருக்கிற சாந்தி பரிகார ஹோமங்கள் யாகங்கள் செய்வது சிறப்பு. அல்லது ஒரு நவக்கிரக யாத்திரை அடிச்சுட்டு வர்றது ஒரு சிறப்பு. இப்போ கும்பகோணத்துக்கு போனீங்கன்னா அப்படியே வரிசையாக சூரியனார் கோயில் தொடங்கி கேது வரைக்கும் எல்லா கோயிலையும் சுற்றி பார்க்கறது உங்களுக்கு நல்லது. பெரும்பாலும் உங்கள் ராசிக்கு ரெண்டு கூடிய தனாதிபதியை நீங்கள் வழிபடுறது நல்லது. மீனமே மீனமாக இருந்தால் செவ்வாய், மே அதே மாதிரி மேஷமாக இருந்தால் சுக்கிரன், ரிஷபமாக இருந்தால் மகாவிஷ்ணு, அதே மிதுனமாக இருந்தால் க இது ச பார்வதி, கடகமாக இருந்தால் சிவன், சிம்மமாக இருந்தால் விஷ்ணு, அதே மாதிரி கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் லக்ஷ்மி, அதே துலாம் ராசிக்காரர்களாக இருந்தால் முருகப்பெருமான், விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் குரு பகவான், தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் ஐயனார், ஐயப்பன், ஆஞ்சநேயர், த மகர ராசிக்காரங்களாக இருந்தாலும் அதே தான் பெரிய கருப்பு, கருப்பண்ணசாமி போன்ற தெய்வ மதுரை வீரர் உக்ர தெய்வங்கள். அதே கும்பராசிக்காரர்களாக இருந்தால் ஏதாவது ஜீவசமாதிகள், இப்போ ராகவேந்திரரோட ஜீவசமாதி, ரமண மகரிஷியோட ஜீவசமாதி, அந்த மாதிரி பெரிய பெரிய ரிஷிகளுடைய ஜீவசமாதிகளை வழிபட்டு வருவது சிறப்பு.
ஓகே. தனிநபர் ராசிகள் குறித்து நிறைய பார்த்தோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அந்த ஆண்டுன்ட்டு பொதுவா. அதை தாண்டி ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுக்கான அந்த ஒரு பலன், இந்த ஆண்டு தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வரப்போகுது?
ஒன்றும் நடக்காதுங்க, ஆஸ் நார்மல் இருக்கும். டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் இந்த வலு வருஷத்தில், ஏன்னா குரு பகவான் வந்து மிதுன ராசியில் இருக்கிறதுனால, மிதுனம்ங்கிறது புதனுடைய வீடு, ஒளி ஒளி அலைக்கற்றைகளுக்குரிய கடவுள் புதன் என்பதால் அவங்க வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா புதிய புதிய டெக்னாலஜிஸ், ஏஐ டெக்னாலஜிஸ் உலகை ஆளக்கூடிய அம்சம் வருகிறது. தமிழ்நாடு ஃபுல்லாக டிஜிட்டல் மயமாக்கப்படுதல் இன்னும் அதிகமாகும். டிஜிட்டல் சம்பந்தப்பட்ட தொழில் வாய்ப்புகள் போன்றவை பெருகும். அதே மாதிரி மக்கள் இயற்கை உணவை நோக்கி திரும்புவார்கள். ஏன்னா சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இருக்கிறதுனால, குருன்னா பெரிய வயிறு, ஜீரணம் போன்ற விஷயங்கள்ல சனி பகவான் இருப்பதால் நேர்மையற்ற அல்லது பாதுகாப்பற்ற தேவையற்ற உணவுகள் எல்லாம் ஒழிக்கப்படும். ஒன்னொன்னுலையும் பலவிதமான விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கப்படும். இந்த மாதிரி பீஸா சாப்பிட்டா அப்படி ஆயிரும், பர்கர் சாப்பிட்டா அப்படி ஆயிரும். ஸோ அது போன்ற விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட அவேர்னஸாக வந்து அதுக்கு பதிலாக கேழ்வரகு கூடு, கம்மங்கூடு அப்படிங்கிற மாதிரி ரிட்டர்ன் பேக் டு நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளுக்கு மக்கள் திரும்பும் நிலை ஏற்படும். அதே நேரத்தில் காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கேளிக்கைகளில் மு முழுக்க கேளிக்கைகளை குறைந்துவிடும். சனியோட வீட்டுக்கு போகிறார். தன்னால் குருவோட வீட்டில் இருந்தார் ராகு, குரு சண்டால யோகம்னு ஒரு ஆட்டி படைச்சார். இப்போ சனியோட வீட்டுக்கு செல்றார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா மக்களுக்கு இதனால் இந்த மாதிரி போதை பழக்கங்களால் ஏற்படக்கூடிய தீய விஷயங்கள் பற்றிலாம் அவேர்னஸ் ரொம்ப அதிகமாகி I stop டொபோ tobacco, I stop drinking அந்த மாதிரியான விஷயங்கள், பிரச்சாரங்கள் போன்றவை பெருகும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு பலன் பேசும்போது பெருமளவுல யாருமே கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து பேசலை. இந்த மாதிரியான அந்த மாதிரியான நிகழ்வு கள்ளச்சாராய மரணங்கள்னு இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அழிவுகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா? மக்கள் உயிருக்கு ஆபத்து வர மாதிரி வெள்ளமா இருக்கலாம், இல்ல மரணங்களா இருக்கலாம், அந்த மாதிரி.
பெரும்பாலும் இதெல்லாம் சொல்ல முடியாதுமா. இங்கே சில பேர் நிறைய பேர் இந்த மாதிரி வந்து சுனாமி வந்துடும், அலை வந்துடும், இடி வந்துடும், தலை மேலே பூமி இடிஞ்சு விழுந்துரும்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சும்மா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இப்போ இந்த குரோதி வருடத்தினுடைய வெண்பாலையை பார்த்தீங்கன்னா கூட அகப்பை சித்தர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வந்து ம மழை வந்து பொய்க்கும், அதே மாதிரி வந்து அற்ப மழை பெய்யும், சொற்ப விளைச்சல் ஏற்படும்னு சொன்னாங்க. நம்ம அப்போல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, மழையே பெய்யாது, இந்த வருஷம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ வந்து சுனாமி வர்ற அளவுக்கு கடும் மழை வரும், பூமி ரெண்டாக போயிடும்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் ரெண்டாலாம் போகாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்னதுடைய அர்த்தம் வேறு வகையில் புரிந்து கொள்ளப்பட்டது. எப்படி புரிந்து கொள்ளப்பட்டதுன்னா, அற்ப மழை என்பது அல்ல, அந்த மழை பயனற்ற மழையாக கடலில் பெஞ்சிருச்சு, பயனற்ற விளைச்சலுக்காக பெய்யாமல் வேற எங்கேயோ பெஞ்சு, அப்படி புரிஞ்சு கொள்ளப்படுது. ஸோ குளோபல் வார்மிங்கில் இன்டென்சிட்டியை இப்போ நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல. பெரிய மழை வந்தாலுமே அது எங்கே விழணும், கடலில் அவ்வளோ பெரிய மழை வந்து யாருக்கு என்ன ஆயிரப்போகுது? ஸோ இப்போ ஜோதிடம் பொய்க்காது. நம்மளுடைய பருவநிலை மாற்றங்களில் நம்ம பண்ண குளோபலை குளோபல் வார்மிங்னால என்ன ஆகுதுன்னா, இங்கே பெய்ய வேண்டிய இடத்துல பெய்யாமல் வேறு இடத்துல பெய்யுது, இன்டென்சிட்டி அங்கே அதிகமாகவும் இங்கே கம்மியாகவும் பெய்யுது. அப்போ இது பெருமழையாக உணரப்படுவதில்லை. ஒரே பெருமழை தான், ஆனால் அந்த பெருமழை அங்கே அதிகமாக பெஞ்சது, இங்கே கம்மியாக பெஞ்சதுன்னு வேணால் வச்சுக்கலாம். ஸோ அதனால் மக்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சனி வந்து இப்பொழுது குருவினுடைய வீட்டிற்கு வந்திருப்பதால் வயிறு ஈரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தலைவிரித்தாடும். அதை வேணா என்னால் சொல்ல முடியும். வயிறு ஈரல் சம்பந்தப்பட்ட வயிற்றுல தண்டனை, தப்பு பண்ண எல்லாருக்கும் தண்டனை, சனினானே தண்டனை தான். அப்போது சனி வந்து வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கிட்னி தண்ணி, இப்போ வந்து இந்த மாதிரி சொல்கிறது, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற பழக்கங்கள் இருக்கிறவங்க, கூல் ட்ரிங்க்ஸ் அதிகமாக குடிக்கிறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க, கார்பனேட்டட் வாட்டர்ஸ்லாம், அது எல்லாருக்கும் தண்டனை கண்டிப்பாக உண்டு. மக்கள் பெருமளவு வயிறு சம்பந்தப்பட்ட வியாதிகளால் மாட்டிக்கொள்வார்கள். குடல், பெருங்குடல், கிட்னி, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பார்கள்.
அமெரிக்கா அதிபர் தேர்தல் முடிஞ்சிருக்கு. ஸோ அங்க நடக்கக்கூடிய அந்த சூழல், அந்த தேர்வுகளினுடைய முடிவுகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரியான வரவுகளை கொண்டு வரும்? எக்கனாமிக் ரிலேட்டடா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது குரோத் இருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல?
பெரிய அளவில் குரோத் இருக்கும்.
ம்
காரணம் என்ன அப்படின்னா, புதன் வந்து மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சரிப்பதால் நான் சொன்னேன் டிஜிட்டலைசேஷன், இப்போ தமிழ்நாட்டில் தொழில்நுட்ப பூங்காக்கள் புதுசாக அமைக்கப்படும் போன்ற விஷயங்கள் எல்லாம், வெளிநாட்டு வர்த்தகம். ராகு வந்து உங்களுக்கு சனியுடைய வீட்டில் இருக்கு, காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீட்டில், இப்போ பன்னெண்டாம் வீட்டில் இருந்தார், இப்போ காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு புதிய அந்நிய முதலீடுகள், அந்நிய செலவு, அவங்களோட சேர்ந்து டைஅப் பண்ணி ஒர்க் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் நிச்சயம் உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலே பல நாடுகளுடன் இந்தியாவுடனான நல்லுறவு என்பது மேம்பட்டு அவர்களுடைய பொருளாதாரத்தால் நாம் உயர்வோம் என்பதும், நம்முடைய பொருளாதாரத்தால் அவர்கள் பயங்கரமாக ட்ரெண்ட் சேஞ்சிங் இயராக இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து ஜிடிபிலாம் நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து எக்கனாமிக்கல் க்ரோத் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஜிடிபி க்ரோத் போன்ற வறுமை பெரும் பெருமளவு அழிந்துவிடும் வறுமை. ஏன்னா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டு கோடிவன் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை இந்த உலகத்திற்கே உருவாக்குகிறார். அதனால இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வறுமை என்பது பெருமளவு அழியக்கூடிய விஷயமாக இருக்கும்.
தமிழ்நாட்டோட அரசியல் களத்துல ஏதாவது மாற்றங்கள் தெரிய முடியுமா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தேர்தலை சந்திக்க போறோம், சட்டமன்ற தேர்தல். அதற்கான முன்னோட்டமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் களம் ஏதாவது நமக்கு சொல்லுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு ரெண்டே ரெண்டு பேருக்கு அஷ்டம சனி முடியுது.
ம்.
ஒன்று விஜய் அவர்களுக்கு, ஒன்று அண்ணாமலை அவர்களுக்கு. ரெண்டு பேருக்குமே அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு. இனி ஆட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. விஜய் அவர்கள் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், தெளிவாக சொல்லிட்டார், டிஎம்கே கிடையாது, ஏடிஎம்கேவும் இப்போ கிடையாது. ஓகே, அடுத்து சீமானிசம் போகலாமான்னா சீமானே வேணான்ட்டார். ஓகே, அவர் பண்ணுவாரான்னு தெரில. ஸோ இப்போ விஜய் அவர்களுடைய ஒரே ஆப்ஷன் என்னென்னா தமிழ் தேசியமாக திராவிடமா? திராவிடம் இல்லைன்னு ஆயிடுச்சு, தமிழ் தேசியம். தமிழ் தேசியத்தை வச்சு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ சீமான் அவர்கள், விஜய் அவர்களுடைய க்ரௌடை வந்து சேர்த்துக்கிறதுக்காக கூட்டணி கட்சிகள் நிறைய பேர் சண்டை போட்டுப்பாங்க, that we know. ஆனால் இவருடைய கால்குலேஷனே வேற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இவர் புரட்சி பண்ணுற ஒரு டீமோட, சாதி மறுப்பு டீமோட இவர் சேருவார். அதாவது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் விசிகே மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்ன மாதிரி விசிகே மாதிரி சாதி ஒழிப்பை முன்னெடுக்கக்கூடிய கட்சிகளோடு விஜய் அவர்களுடைய பயணம் இருக்கும். தமிழ் தேசியம் ஒன்று சீமான் அண்ணாவோட பயணம் இருக்கும், அல்லது சாதி ஒழிக்கக்கூடிய திருமாவளவன் சார் மாதிரியான அவர்களுடைய கட்சியோட இவருடைய பயணம் வந்து சேர்ந்து செயல்படும். அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடக்கக்கூடிய பெரிய மாற்றமாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் அதிமுக அதிமுகவில் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், சசிகலா அவர்கள் தலைமை ஏற்று ஒரே அதிமுக உருவாக்கப்பட்டு சசிகலா அவர்களுடைய தலைமையை ஏற்று இபிஎஸ் ஓபிஎஸ் போன்றவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும்.
திமுக?
திமுக ஆஸ் யூஷுவல், திமுக ஒரு பிளவே இல்லையே.